கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். யோபு அதிகாரம் எட்டு வசனம் ஏழு. உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். நீங்க செய்யும் எல்லா வேலையிலும் தோல்வி ஏற்படுதா? தொழிலையும் முன்னேற்றம் இல்லையா? நீ அவ்வளவுதான் என்று சொல்றாங்களா? உன்னால எதுவுமே பண்ண முடியாது என்று சொல்லி சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துறாங்களா? சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று சொல்கிறார். என்னுடைய துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு சம்பூர்ணமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில உள்ள அற்பமாய் இருக்கிறது எல்லாத்தையுமே மாற்றி சம்பூர்ணமாக உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதமான வாழ்க்கையை உங்களுக்கு தரப்போகிறார். புதிய துவக்கம் எனக்கு தந்து என்னை மேன்மைப்படுத்துதீங்க ஐயா, புதிய துவக்கம் எனக்கு தந்து என்னை மேன்மைப்படுத்துதீங்க. ஆமீன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.